நிதி ஆயோக் கூட்டத்தில் கூற நிதி ஆயோக் கூட்டத்தை தமிழ்நாட்டுக்கு என்னென்ன செய்யணும் என்ன பாக்கியிருக்கு அப்படின்னு ஒரு பட்டியல் போட்டு நான் அந்த கூட்டம் அந்த நிதியாய் கூட்டத்தில் பேசியிருக்கேன் குறிப்பாக சொல்லணும்னா பள்ளி பள்ளிக்கல்வித்துறைக்கான தமிழ்நாட்டுக்கு சேர வேண்டிய எஸ்எஸ்ஏ இந்திய குறித்து அதேபோல கோவை மற்றும் மதுரைக்கான மெட்ரோ திட்டங்கள் அங்குள்ள விமான நிலையங்கள் விரிவாக்குறது சென்னையில பலக்கு வகையில் சத்தர் மெட்ரோ விடம் ஒப்படைக்கணும்னு அது ஒரு வச்சிருக்கிறோம் அடுத்தது செங்கல்பட்டு திண்டிவனம் நேஷனல் ஹைவேஸ் சாலைய எட்டு வழி சாலையாங்க ஒரு கோயில் வச்சிருக்கிறோம் கோவையில் எய்ம்ஸ் மருத்துவமனை அமைச்சர்கள் பற்றி கோயில் கேட்டு ஆயுத மற்றும் பழங்குடியின மக்களுடைய மாண்பு நிலைநிறுத்தக்கூடிய வகையில் அவருடைய சாதி பேரண்புகள் விடுதிகளை மாற்றுவது மாறி ஆயுத மக்களை ஆயுதத்தை சேர்க்கிறது இலங்கை கடற்கரையாக சிலைபிடிக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்திய மீனவர்கள மற்றும் அவருடைய படகுகளை மீட்பது ஆகிய கோரிக்கையெல்லாம் வலியுறுத்தி நான் பேசியிருக்காங்க கூட்டம் விடு பிறகு ஆய்வுக்கூட்டங்களுக்கு உரிய ஆய்வு கூட்டம் விடு பிறகு டிரைவர் நேரம் கேட்டோம்னா அங்கே ஒரு நிமிஷம் வாய்ப்பு அந்த வாய்ப்புகளை பயன்படுத்தி இந்த கோரிக்கையை மீண்டும் வலியுறுத்தி ஒரு போட்டி எடுத்துவீர்கள் என்ன சொல்வது செய்ய மாட்டாங்க என்ன சொல்வது

நீதிபதி சொல்றது தீர்ப்பு தான் சொல்லியிருக்கிறாரு அதெல்லாம் அது வந்து அரசியல் விதியா பண்றது